இன்றைய முக்கிய நிகழ்வுகள். சிறுமி கொலையில் முதியவர் இளைஞர் கைது, விசாரணையை தீவிரப்படுத்திய போலீசார். சிறுமி உயிரிழப்பு நீதி கேட்டு புதுச்சேரி முழுவதும் போராட்டம். மறியல், தடியடியால் பதற்றமானது புதுச்சேரி. சிறுமியின் குடும்பத்திற்கு 20 லட்சம் நிவாரணம். குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என முதல்வர் உறுதி. புதுச்சேரியில் மாயமான 9 வயது சிறுமி 72 மணி நேரத்திற்கு பிறகு வாய்க்காலில் துணியால் சுற்றப்பட்டு கை கால்கள் கட்டப்பட்டு சடலமாக போலீசார் மீட்டனர். மேலும் கொலையாளிகளை கண்டுபிடித்து கைது செய்யும்படி உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு மறியல் போராட்டம் மற்றும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு வருவதால் அப்பகுதியில் தொடர்ந்து பதட்டம் நீடிக்கின்றது. இது தொடர்பாக சந்தேகத்தின் பேரில் 5 பேரிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலை நகரை சேர்ந்தவர் நாராயணன் சொந்தமாக டாடா ஏஸ் வாகனம் வைத்து தொழில் செய்து வருகிறார். இவரது மனைவி மைதிலி. இவர்களுக்கு 2 மகள்கள் உள்ள நிலையில் இரண்டாவது மகளான ஆர்த்தி அதே பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் 5ஆம் வகுப்பு படித்து வந்தார். இந்த நிலையில் கடந்த சனிக்கிழமை மதியம் 2 மணி அளவில் ஆர்த்தி அவரது வீட்டருகே விளையாடிக் கொண்டிருந்தார். அப்போது மயான கொள்ளை நிகழ்ச்சிக்கு நன்கொடை வசூலிக்க வந்தவர்களை பின்தொடர்ந்து சென்றுள்ளார். அதற்கு பின்னர் அவர்கள் மாயமாகிவிட்டார். இது தொடர்பாக அவரது பெற்றோர்கள் முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். அப்போது அச்சிறுமி முத்தியால்பேட்டை பகுதியை தாண்டி செல்லவில்லை, அவர் தெருவில் தனியாக நடந்து செல்வது மட்டுமே பதிவாகியிருந்தது. இதனைத் தொடர்ந்து அவர் முத்தியால்பேட்டை எல்லை பகுதியை கடக்கவில்லை என உறுதி செய்த போலீசார் ஞாயிற்றுக்கிழமை முழுவதும் சோலைநகர் பகுதியில் உள்ள வீடுகளில் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். அதே நேரத்தில் மயான கொள்ளை வசூலுக்கு வந்தவர்களையும் அழைத்து விசாரணை செய்தபோது அவர்கள் சிறுமியை கடத்தவில்லை என தெரியவர அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்ல முடியாமல் போலீசார் தவித்து நின்றனர். தொடர்ந்து 3 தனிப்படைகள் அமைத்து சிறுமியை தேடும் பணியையும் தீவிரப்படுத்தினர். இதற்கிடையே அடுத்த நாளான திங்கட்கிழமை அன்று 40 மணி நேரத்திற்கு மேலாகியும் சிறுமியை கண்டுபிடிக்கவில்லை என போலீசாரை கண்டித்து அப்பகுதி மக்கள், உறவினர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் எம்ஜி ரோடு முத்தியால்பேட்டை மணிக்குண்டு அருகில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு வந்த போலீசார் அன்று மாலைக்குள் சிறுமியை நிச்சயம் கண்டுபிடித்து விடுவதாக அளித்த வாக்குறுதியின் பேரில் அங்கிருந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர். தொடர்ந்து இன்று காலை வரை சிறுமி கிடைக்காத நிலையில் அவரது உறவினர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் மீண்டும் சாலை மறியலில் ஈடுபடக்கூடும் என போலீசார் அப்பகுதியில் கூடுதலாக காவலர்களை பாதுகாப்பு பணியில் ஈடுபட செய்தனர். பதற்றம் அதிகரிக்கவே கூடுதலாக 2 தனிப்படைகள் என 5 தனிப்படைகளை அமைத்த போலீசார் தேடுதலை தீவிரப்படுத்தினர். அப்போது சோலைநகர் அமைந்திருப்பது கடல் சார்ந்த பகுதி என்பதால் சிறுமி கடல் பகுதிக்கு சென்றிருக்கலாம் அல்லது அருகே ஏதாவது வாய்க்கால்களில் விழுந்திருக்கலாம் என்ற கோணத்தில் விசாரணையை மாற்று திசையில் கொண்டு சென்றனர்.
அப்பொழுது சோலைநகர் அருகாமையில் உள்ள அம்பேத்கர் நகர் வாய்க்காலில் தேடும் பணியில் போலீசார் ஈடுபட்டனர். இரண்டு குழுக்களாக இந்த வாய்க்கால் பகுதியில் போலீசார் தீவிரமாக சோதனை செய்ததில் குடியிருப்பு நிறைந்த ஒரு இடத்தில் துர்நாற்றம் வீசுவதை கண்ட போலீசார் அங்கு சென்று பார்த்தபோது வெள்ளை துணியில் உடல் ஒன்று இருப்பதை கண்டனர். தொடர்ந்து இதுகுறித்து உயர் அதிகாரிகளுக்கு தகவல் அளித்துவிட்டு அந்த துணியை திறந்து பார்க்க முற்பட்டனர். ஆனால் அது வாய்க்கால் நீரில் ஊறி இருந்ததால் அதனை திறக்க முடியாமல் அந்த துணியில் ஒரு பகுதியை மட்டும் கிழித்து பார்த்ததில் துணிக்குள் சிறுமி ஆர்த்தி கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் சடலமாக இருப்பதை போலீசார் உறுதி செய்தனர். மேலும் 72 மணி நேரத்திற்கு பிறகு சிறுமியின் உடலை சடலமாக கைப்பற்றிய போலீசார் ஆம்புலன்ஸ் வாகனத்தில் ஏற்றி பிரேத பரிசோதனைக்கு எடுத்து செல்ல முற்பட்ட போது ஆம்புலன்ஸ் வாகனத்தை வழிமறித்த சிறுமியின் உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தொடர்ந்து அங்கிருந்து உடலை கதிர்காமம் பகுதியில் உள்ள இந்திரா காந்தி அரசு மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்வுக்கு எடுத்து சென்றனர். தொடர்ந்து கொலையாளிகளை கண்டுபிடிக்க வலியுறுத்தி சிறுமியின் உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் என 100க்கும் மேற்பட்டோர் எம்ஜி ரோடு முத்தியால்பேட்டை மணிகுண்டு அருகே 3 மணி நேரத்திற்கும் மேலாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் அப்புறப்படுத்த முயன்றதால் மறியலில் ஈடுபட்டவர்களுக்கும் போலீசாருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மேலும் லேசான தடியடி நடத்தி கூட்டத்தை கலைக்க முயன்றதால் அப்பகுதி பதற்றத்துடன் இருந்தது. இதனிடையே நாடாளுமன்ற தேர்தலுக்காக புதுச்சேரிக்கு பாதுகாப்பு பணிக்கு வந்த மத்திய CISF படையினர் மறியல் நடக்கும் இடத்திற்கு வந்ததால் அப்பகுதியில் கூடுதல் பதற்றம் ஏற்பட்டது. மேலும் இதற்கிடையே கொலை செய்யப்பட்ட சிறுமியின் தந்தை சாலை மறியல் நடக்கும் இடத்திற்கு வந்து கதறி அழுது தன் மகளை கொலை செய்தவர்களை விட்டுவிடாதீர்கள் என காவல்துறை அதிகாரியிடம் கைகூப்பி வேண்டுகோள் விடுத்தார். அப்போது அங்கிருந்த காவல் கண்காணிப்பாளர்கள் கொலையாளியை கண்டுபிடித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்த பின் அவரை அங்கிருந்து அவரது உறவினர்கள் அழைத்து சென்றனர். தொடர்ந்து சிறுமி கொலை வழக்கில் சந்தேகப்படும்படியாக போலீசார் 5 வாலிபர்களை கைது செய்து ரகசிய இடத்தில் வைத்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். அதேபோல் பிரேத பரிசோதனை அறிக்கை வந்த பிறகே சிறுமியின் எவ்வாறு கொலை செய்யப்பட்டார் என தெரியவரும் என போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். மேலும் நெருக்கடியான மக்கள் அதிகமாக குடியிருக்கும் பகுதியில் நடந்த இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் அச்சத்தையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. ஊசுடு தொகுதியில் கழிவுநீர் வாய்க்கால் மற்றும் கான்கிரீட் தடுப்பு சுவர் அமைக்கும் பணிகளுக்கான பூமி பூஜையை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு பணியினை தொடங்கி வைத்தார். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ராமநாதபுரம் பகுதி மக்களின் சுமார் 30 ஆண்டுகளுக்கு மேலாக கழிவுநீர் வாய்க்கால் அமைத்து தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்த நிலையில் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் முயற்சியால் ரூபாய் 1,30,57,000 மதிப்பீட்டில் கழிவுநீர் வாய்க்கால் அமைப்பதற்கு ஆணை பெறப்பட்டு இன்று அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் தலைமையில் பூமி பூஜை செய்து பணி தொடங்கி வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட RC 4 Valudavur சாலையில் எம்ஜிஆர் நகர் அருகில் சுமார் 50 மீட்டர் நீளத்திற்கு கான்கிரீட் தடுப்பு சுவர் அமைக்கும் பணிக்கு புதுச்சேரி பொதுப்பணித்துறையால் திட்டம் தயாரிக்கப்பட்டு அரசாணை பெறப்பட்டு பணி தொடங்க திட்டமிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இப்பணிக்கான பூமி பூஜையில் குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் தலைமையில் பணி தொடங்கி வைக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் சுந்தர்ராஜ், உதவி பொறியாளர் சீனிவாசராம், இளநிலை பொறியாளர் தமிழரசன், பாஜக ஊசுடு தொகுதி பொறுப்பாளர் சாய் தியாகராஜன், கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் சிறுமி கொலை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளிகளை தூக்கிலிட வலியுறுத்தியும், புதுச்சேரியில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை தடை செய்ய வலியுறுத்தியும் 100க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் மற்றும் பெண்கள் கடற்கரை காந்தி சிலை முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலை நகரில் 5ஆம் வகுப்பு படித்து வந்த 9 வயது சிறுமியை அதே பகுதியை சேர்ந்த கருணாஸ் என்ற 19 வயது வாலிபர் மற்றும் விவேகானந்தன் 57 வயது என்ற முதியவரும் கூட்டு சேர்ந்து சிறுமியை கடத்தி சென்று பாலியல் பலாத்காரம் செய்ய முயன்ற போது உயிரிழந்தார். இதனிடையே நேற்று சிறுமியின் உடல் அப்பகுதியில் உள்ள கால்வாயில் சாக்கு மூட்டையில் கட்டப்பட்டிருந்த நிலையில் போலீசார் மீட்டனர். இன்று சிறுமியின் உடல் ஜிப்மர் மருத்துவமனையில் உடற்கூறு ஆய்வு நடந்து வருகிறது. குற்றவாளிகள் இருவரையும் கைது செய்துள்ள போலீசார் அவர்கள் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்து தொடர் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே படுகொலை செய்யப்பட்ட சிறுமிக்கு நீதி கேட்டு புதுச்சேரி முழுவதும் போராட்டங்கள் தீவிரமடைந்துள்ளது. அந்த வகையில் சிறுமி கொலை வழக்கில் தொடர்புடைய அனைத்து குற்றவாளிகளையும் கைது செய்ய வலியுறுத்தியும், குற்றவாளிகளை உடனடியாக தூக்கிலிட வலியுறுத்தியும், பெண் குழந்தைகளுக்கு எதிராக நடைபெறும் குற்றங்களுக்கு கடுமையான சட்டம் இயற்ற வேண்டும், புதுச்சேரியில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும், முதலமைச்சர், உள்துறை அமைச்சர் இவ்விவகாரத்தில் நேரடியாக தலையிட்டு சிறுமியின் கொலைக்கு நீதி பெற்று தர வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த இளைஞர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள், சமூக அமைப்பை சார்ந்தவர்கள் கருப்பு உடை அணிந்து புதுச்சேரி கடற்கரை காந்தி சிலை முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்திய அரசின் விளையாட்டுத்துறையினால் அங்கீகாரம் பெற்ற டென்னிஸ் பந்து கிரிக்கெட் போட்டியில் புதுச்சேரி 3வது இடத்தை கைப்பற்றியது. இந்திய அரசின் விளையாட்டுத்துறையினால் அங்கீகாரம் பெற்ற டென்னிஸ் பந்து கிரிக்கெட் 34வது சீனியர் தேசிய ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவில் தமிழ்நாடு மாநிலம் ராமநாதபுரத்தில் மார்ச் மாதம் 2ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி வரை நடைபெற்றது. இதில் மொத்தம் 34 மாநிலங்களைச் சேர்ந்த அணிகள் பங்கு பெற்றனர். மேலும் பாண்டிச்சேரி டென்னிஸ் பால் கிரிக்கெட் சங்கம் சார்பில் பயிற்சியாளர் ரத்னபாண்டியன் தலைமையில் ஆண்கள் மற்றும் பெண்கள் அணிகள் கலந்து கொண்டனர். மேலும் புதுச்சேரி ஆண்கள் அணி அந்தமான், கர்நாடகா, குஜராத், கேரளா, விதர்பா அணிகளிடம் மோதி அரையிறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. அரையிறுதிப் போட்டியில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி அணிகள் மோதினர். இதில் கடைசி கட்டத்தில் புதுச்சேரி அணி தமிழ்நாடு அணியுடன் தோல்வியுற்று 3வது இடத்தை கைப்பற்றியது குறிப்பிடத்தக்கது. மேலும் புதுச்சேரி ஆண்கள் அணி 3வது இடத்தை கைப்பற்றிய வீரர்களுக்கு செயலாளர் மற்றும் பயிற்சியாளர் ரத்னபாண்டியன் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரியில் கடத்தி கொலை செய்யப்பட்ட சிறுமியின் மரணத்திற்கு நீதி கேட்டு புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளில் பொதுமக்கள், சமூக அமைப்பினர், மகளிர் அமைப்பினர், கல்லூரி மாணவர்கள் புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் சாலை மறியல் மற்றும் போராட்டங்களில் ஈடுபட்டனர். மேலும் புதுச்சேரி கடற்கரை பகுதியில் உள்ள காந்தி சிலை அருகே ஒன்று திரண்ட சமூக அமைப்பினர் சிறுமியின் மரணத்திற்கு காரணமானவர்களை கடுமையாக தண்டிக்க கோரி போராட்டம் நடத்தினர். இதேபோல் பல்வேறு இடங்களில் மறியலில் ஈடுபட்டவர்கள் மீது போலீசார் தடியடி நடத்தினர். தடியடி மற்றும் போராட்டம் காரணமாக புதுச்சேரி முழுவதுமே பதற்றமான சூழல் காணப்பட்டது. புதுச்சேரியில் சிறுமி கொலை செய்த குற்றவாளியை கைது செய்ய கோரி காவல் நிலையத்தை முற்றுகையிட்டவர்களை போலீசார் தடியடி நடத்தி கலைத்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலைநகர் பகுதியைச் சேர்ந்த 9 வயது சிறுமி ஆர்த்தி கடந்த 2ஆம் தேதி வீட்டின் அருகே விளையாடிக் கொண்டிருந்த போது மாயமானாள். இதுகுறித்து பெற்றோர் முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்ததை தொடர்ந்து 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு கடந்த 2 நாட்களாக சிறுமியை போலீசார் தேடி வந்தனர். இந்த நிலையில் இன்று காலை சிறுமி மாயமான அதே பகுதியில் உள்ள கால்வாயில் சந்தேகப்படும்படி ஒரு மூட்டை கிடப்பதாக போலீசாருக்கு வந்த தகவலை அடுத்து அங்கு சென்று பார்த்தபோது சிறுமி ஆர்த்தி கொலை செய்யப்பட்டு மூட்டையில் கட்டி கால்வாயில் வீசப்பட்டிருந்தது தெரிய வந்தது. இதனை அடுத்து சிறுமியின் உடலை கைப்பற்றிய போலீசார் பிரேத பரிசோதனைக்காக உடலை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனிடையே சிறுமியை கொன்றவர்களை உடனடியாக கைது செய்ய கோரி அப்பகுதி மக்கள் முத்தியால்பேட்டை மணிக்கூண்டு அருகே சாலை மறியலில் ஈடுபட்டனர். தொடர்ந்து போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தும் பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட மறுத்தனர். தொடர்ந்து அப்பகுதியில் பதற்றமான சூழல் நிலவியதால் புதுச்சேரி தேர்தல் பணிக்காக வந்த துணை ராணுவ படையினர் அங்கு வரவழைக்கப்பட்டனர். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் வலுக்கட்டாயமாக களைய முயற்சி செய்ததால் பொதுமக்களுக்கும் போலீசாருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. இதனிடையே இந்த கொலை தொடர்பாக சந்தேகத்தின் அடிப்படையில் 4 பேரை போலீசார் காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரித்து வந்தனர். இதனை அறிந்த அப்பகுதி மக்கள் முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு குற்றவாளிகளை தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும், உரிய விசாரணை நடத்த வேண்டும் என வலியுறுத்தினர். அப்போது போலீசார் அவர்களிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது, நீங்கள் கலைந்து செல்லுங்கள் என தெரிவித்தனர். இதனை மறுத்து தொடர்ந்து காவல் நிலையம் வாயிலை முற்றுகையிட்டவர்கள் மீது போலீசார் தடியடி நடத்தினர். இதனால் காவல் நிலைய பகுதி முழுவதும் பதற்றமான சூழல் நிலவுகிறது. இந்த நிலையில் சிறுமி கொலை செய்யப்பட்ட முத்தியால்பேட்டை பகுதி முழுவதும் தொடர்ந்து பதற்றமாக சூழல் நிலவுவதால் துணை ராணுவ படையினர் மற்றும் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். பிரிட்டிஷ் இன்டர்நேஷனல் அகாடமி பள்ளியில் 6/3/2024 அன்று மகளிர் தின சிறப்பு நிகழ்ச்சியாக அடுப்பில்லா சமையல் போட்டி மாணவர்களின் பெற்றோர்களுக்கு நடத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக புதுச்சேரியின் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளரான திருமதி ஜானகி அவர்களும் NV salon உரிமையாளரான திருமதி ராதிகா அவர்களும் கலந்து கொண்டனர். இவர்களுக்கு பள்ளியின் கூடுதல் இயக்குனர் திரு குமரவேல் அவர்களும் பள்ளியின் முதல்வர் திருமதி கல்பனா அவர்களும் பொன்னாடை அணிவித்து வரவேற்றனர். இந்த நிகழ்வில் நெருப்பில்லாமல் பெற்றோர்கள் சத்து மிகுந்த உணவுப் பொருட்களை செய்தனர். இறுதியில் வெற்றி பெற்ற முதல் 4 பேருக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து பெற்றோர்களுக்கும் ஆறுதல் பரிசும் வழங்கப்பட்டது.
புதுச்சேரியில் கடத்தி கொலை செய்யப்பட்ட சிறுமியின் குடும்பத்திற்கு ரூபாய் 20 லட்சம் நிவாரணம் வழங்கப்படும் என முதல்வர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் கடந்த 2ஆம் தேதி முத்தியால்பேட்டை பகுதியில் வீட்டு வாசலில் விளையாடிக் கொண்டிருந்த 9 வயது சிறுமி மாயமான நிலையில் நேற்று தினம் அந்த சிறுமியின் உடல் மூட்டையாக கட்டப்பட்ட நிலையில் அதே பகுதியில் உள்ள வாய்க்காலில் இருந்து போலீசார் மீட்டனர். இதனையடுத்து சிறுமியின் உடல் ஜிப்மர் மருத்துவமனையில் உடற்கூறு ஆய்வானது செய்யப்பட்டது. இந்த நிலையில் சிறுமியை கடத்தி கொன்ற குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனை வழங்க வேண்டும், பாதிக்கப்பட்ட சிறுமியின் குடும்பத்திற்கு ரூபாய் 1 கோடி வழங்க வேண்டும், அதுவரை உடலை வாங்க மாட்டோம் என பெற்றோர்கள் உறவினர்கள் தெரிவித்தனர். இதனையடுத்து சிறுமியின் தந்தையை முதல்வர் ரங்கசாமி சட்டமன்றத்திற்கு அழைத்து பேசினார். அப்போது சிறுமியின் தந்தை, அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், சமூக அமைப்பினர் உடனிருந்தனர். அப்போது சிறுமியை கொன்ற குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் முதல் கட்டமாக சிறுமியின் குடும்பத்திற்கு ரூபாய் 20 லட்சம் வழங்கப்படும் என அவர்களிடம் ரங்கசாமி உறுதியளித்தார். இதனையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் நமச்சிவாயம், குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் மேலும் போதைப் பொருள் விற்பனையை மற்றும் கஞ்சா புழக்கத்தை கட்டுப்படுத்த கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். புதுச்சேரியில் பள்ளி சிறுமி கடத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவம் புதுச்சேரி முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் சவரிராயலு அரசு பெண்கள் பள்ளி மாணவிகள் இறந்த சிறுமிக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். புதுச்சேரி சோலைநகரை சேர்ந்த சிறுமி ஆர்த்தி இவரை கை கால்களை கட்டி போட்டு கொலை செய்து மூட்டையாக கட்டி வாய்க்காலில் வீசப்பட்ட சம்பவம் மாணவ சமுதாயத்தினர் மத்தியில் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த கொடூர செயலுக்கு மாணவ மாணவிகள் தங்களது இரங்கலை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி சவரிராயலு நாயகர் அரசு பள்ளி மாணவிகள் சிறுமி ஆர்த்திக்கு நினைவஞ்சலி செலுத்தினர். சிறுமி ஆர்த்தியின் உருவப்படத்திற்கு மலர் தூவியும் மெழுகுவர்த்தி ஏற்றி மௌன அஞ்சலி செலுத்தினர். இந்த சம்பவம் இனிமேல் எங்கும் நடைபெறக்கூடாது என மாணவிகள் தங்களது ஆதங்கத்தை தெரியப்படுத்தினர். சிறுமி ஆர்த்தியின் இறப்புக்கு மாணவிகள், ஆசிரியர்கள் இரங்கல் பா வாசித்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். சிறுமி கொலையில் முதியவர் இளைஞர் கைது, விசாரணையை தீவிரப்படுத்திய போலீசார். சிறுமி உயிரிழப்பு நீதி கேட்டு புதுச்சேரி முழுவதும் போராட்டம். மறியல், தடியடியால் பதற்றமானது புதுச்சேரி. சிறுமியின் குடும்பத்திற்கு 20 லட்சம் நிவாரணம், குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என முதல்வர் உறுதி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.